நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி வச்சிருக்காங்க சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் ஒரு காரகத்துவ காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி குடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவான பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படிதான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும் சோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவான ஒண்ணு

என்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களா மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பனி காலம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வு இருக்குது அதனால தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிடலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய கொடுத்திருக்காங்க கொடுத்துருக்காங்க இது இதே தான் சனி பகவானோட தன்மைன்னா குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானா மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்கு அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டுரும் அப்ப உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால் பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்குற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போதுதான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குளுமையா இருந்தால்தான் நம்மளோட அந்த உயிர் உயிரற்றல் சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னன்னா நம்ம அவர்தான் ஆயுள் காரகன் அப்ப ஆயுள் எப்படி மூணு மூன்றுள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதான் இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆராம பாவம் ஆராம பாவுல சனி இருக்கறது ஆராம பாம்னா ருண சத்துரு பாவம் சோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்பาதிங்க நிச்சங்கள ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படினு சொல்ல மருத்துவம் சொல்லுது தான் வெப்பத்தால தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவுதுல என்னடா இது ரொம்ப மருத்துவமா பேசுறேனு சொல்ல ஏனா இது வாழ்விலுக்கு இதெல்லாம் தேவ இருக்கு உங்க வாழ்விலே ஓட்டிதங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு சோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் ஆல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கேனா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போது கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லு அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துருசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதை நம்ம

என்ன பிரதேசங்கள் மனப்பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும்போது மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான விப்பத்துனால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்க லாபம் மனமகிழ்ச்சி எல்லாம் போயிருக்கும் சோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வம சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ம சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துகள் சொல்லி இருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்மையான ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்ல தான் ஏத்து நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும்போது அந்த இந்த சனி பேச்சுல எந்த கிரக பேச்சையும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமா கண்டிப்பா முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த ஒழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம்னு சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடையும் ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோட நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கு அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அந்த வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திலோடு நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு சமாதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் மிதுன ராசி அன்பர்களே ஸோ மிதுன ராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா மிகுந்த அறிவாளிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான் ஏன்னா இவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை உங்களை பக்குவப்படுத்தி பயன்படுத்தி நிறைய நாலேஜை கொடுத்துரும் அந்த நாலேஜையே இவங்களால் சரியாக வச்சுக்க முடியும் அதுலேயே அவங்க குழப்பம் போயிடுவாங்க அதான் அவங்க பிரச்சனை ஏன்னா அறிவாற்றல் மிகுந்த ஒரு ராசி என்னக்கா மிதுன ராசி தான் ஏன்னாக்கா இவங்களுடைய பேச்சால் இவங்களுடைய நட்பு ஓட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நண்பர்கள் இருப்பாங்க ஆனால் இவங்க சில பேரை மட்டும்தான் நம்புவாங்க ஸோ அந்த மாதிரி உள்ள மிதன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் ஏன்னா இந்த மிதன ராசிக்காரன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் தன வரவுல பார்த்தீங்கன்னா கொடுத்த காசு வந்திருக்காரு ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை போய் தேவை இல்லாம பஞ்சாயத்து தான் எல்லாமே பாக்கியமா இப்போ இவ்வளவுதான் விஷயம் கொடுத்த பணம் இப்பொழுது உங்களுக்கு திருவி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கான கனி உத் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் பயணிக்கும் போது உங்களுடைய பண வரவு கன்ஃபார்மாக நீங்க எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவு என்பது கரு அப்போ மனம் சா சார்ந்த விஷயம் ஸோ மனம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் வந்து எப்போதும் எங்கேயாவது சுற்றுலா போகலாமா ட்ரிப் அடிக்கலாமா அப்படின்னு இருக்கும் ஸோ உங்களுடைய ஆன்மீக யாத்திரைகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது ஸோ மேலும் உங்களுடைய இந்த பழைய வண்டி இருக்குது பார்த்தீங்களா அந்த பழைய வண்டி வண்டியை வந்து சர்வீஸ் விட்டுருங்க அப்படி இல்லைன்னா மாற்றிடுங்க ஏன்னா இந்த பழைய வண்டி போயிட்டே இருக்குமோ ரோடு நடு ரோடில் நிற்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ வண்டி சார்ந்த விஷயம் டாக்குமெண்ட் முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் இருந்தீங்கன்னா மிதுன தயவு செய்து இன்சூரன்ஸை போட்டுருங்க ஏன்னா வண்டி சார்ந்த விஷயத்தில் வண்டி சார்ந்த இதில் ஒரு சர்வீஸ் விட்றது வண்டி மெயின்டெனன்ஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கோங்க மேலும் அம்மா சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை ஆனால் அம்மாவுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு உபாதைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு மேலும் உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை வாழ்க்கை துணை வந்து டென்ஷனாக இருப்பாங்க அவங்க கொஞ்சம் கூல் படுத்தி வச்சுக்கோங்க அதுக்கான சூட்சமாக உங்களுக்கே தெரியும் நீங்க என்ன பண்ணால் கூல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை சூழல்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய விஷயங்களை அவசரப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதாவது உடனே இப்பவே இப்பவே முடிச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அவசரப்படுவோம் ஆனா நீங்க பொறுமையை நிதானமா கையாளணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னன்னா பொறுமையும் நிதானம் தான் தேவை ஏன்னா இப்போ வேலை பலு அதிகரிக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒண்ணுக்கு மேற்பட்ட நிறைய வேலையை கொடுத்துட்டே இருப்பாங்க இதை பே முடி பே முடி அதனால் இந்த பரிகாரமே இதான் உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா பெருசா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா வாழ்வியல் சார்ந்த விஷயத்துல மாற்றத்தை ஏற்படுது தான் மிகப்பெரிய பரிகாரம் வாய்ப்பு கிடைக்குமா நீங்க கோயில் போங்க நான் சொல்லக்கூடிய சில சில கோயிலுக்கு இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும்போது போங்க ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக நீங்க மாத்தியே ஆகணும் என்பதுதான் ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க வேலையை நாளைக்கு செய்யலாம் ஒத்தி போனாரு ஏன்னா நாளைக்கு இதுக்கு மேலே பெரிய வேலை ஒன்று காத்துருக்கு அந்தந்த அப்போதே வேலை பலுனால உங்களுக்கு தூக்கம் வரும் தூக்கம் இருக்காது ஆனா நீங்க தான் ஆகணும் இதுதான் பரிகாரம் வேற ஒண்ணுமே கிடையாது நீங்க சரியான நேரத்திற்கு தூங்க பழகி கொள்ளுங்கள் அதே போல தேவையற்ற இந்த புறம் பேசுவது இதை கொஞ்சம் குறைச்சுக்குங்க இந்த காலத்தை பற்றி தான் உங்களுக்கு இந்த முட்டி வெளி கன்ஃபார்மாக வரும் ஸோ முட்டி வேலிக்கு நீங்கள் போய் டாக்டரை போய் பார்க்கணுமால முட்டி வேலிக்கு ஒன்று முட்டிவலி என்பது இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுடு தண்ணி சுடுதண்ணி ஒத்திரம் கொடுத்தாவே முட்டிவலி சரியா நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள் அப்புறமா நீங்கள் வேணால் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட போடுங்க இந்த காலகட்டத்தில் முட்டிவலி என்பது கன்ஃபார்மாக வரும் ஸோ வாழ்க்கையில் உணவு முறையில் கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும் ஸோ சரியான நேரத்தில் அந்த நேரம் தவறாமையை வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியா வேலிக்கு முட்டிவேலிக்கு சுடுதணித்தரம் கொடுங்க உங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லணும் என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த பசுமாட்டுக்கு நீங்க அந்த அகத்திக்கீரையை தானமாக கொடுக்கலாம் அகத்திக்கீரையை நீங்கள் நீங்க தானமாக கொடுக்கும்போது உங்கள் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது குறையும் ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு இப்போ என்ன இருக்கு அந்த வேலை மாற்றம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்சூனிட்டி வேலைக்கு சார்ந்த விஷயத்தில் ஒன் ட்ராவலிங் இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது வேலை போல அதிகமாகும் ஸோ இதுக்கு நீங்கள் பசுமாட்டுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரையை கொடுத்துக்கணும் இன்னொன்று அவசரப்படக்கூடாது அவ்வளோதான் உங்களுக்கு பரிகாரம் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னாவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் குறிப்பா இந்த இன்சூரன்ஸ் சொன்னோம் வண்டி வாகனத்தை சர்வீஸ் இதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கங்க இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியான சனிப்பெயர்ச்சி அமையும் நன்றி வணக்கம்